கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் பதினான்கு வசனம் ஒன்று. கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் போராட்டத்தோடும் பிரச்சனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்முடைய பாவங்களின் நிமித்தமாய், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தமாய், நம் அக்கிரமங்களின் நிமித்தமாய் நாம் நம்முடைய வாழ்வில் சமாதானத்தை இழந்து சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தருக்காக உண்மையாய் வாழ்ந்த காலத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்தேன். இப்பொழுது சமாதானத்தை இழந்து என்னை தேற்றுவதற்கு கூட ஒருவரும் இல்லையே என்று சொல்லி நாம் கலங்கி நிற்கலாம். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்த என்னை கர்த்தர் இனி சேர்த்து கொள்வாரா என்று எண்ணி தவித்து கொண்டிருக்கலாம். ஏசாயா பதினான்கு ஒன்றில் கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்குகிறவராயிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்பவராயிருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. அவர் நமக்கு இரங்குகிற தேவன். அவர் நம்மை தெரிந்து கொண்டு நாம் இருக்கிற தேசத்திலே நம்மை சமாதானத்தோடு தாபரிக்க பண்ணுவார். நம் சஞ்சலத்தை மாற்றி சந்தோஷத்தை தருகிற தேவன் அவர். அவரை பற்றி கொண்டு அவர் ஆலோசனையின்படி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்வில் என்றென்றும் சமாதானம் உண்டாகும். ஆகவே ஒருவேளை அவரை விட்டு விலகி நாம் செய்த அக்கிரமங்களின் நிமித்தமாய் பிரச்சனைகளோடு காணப்படுவோமானால் நம்முடைய அக்கிரமங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து, கர்த்தாவே என்னை மன்னியும் என்று சொல்லி அவரிடம் மனம் திரும்புவோம். நிச்சயமாக அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை சேர்த்து கொள்வார். அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு இரக்கம் செய்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எப்பொழுதும் எங்கள் மேல் மனம் இறங்கி எங்களை நீர் வழி நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை விட்டு வழி விலகாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.